பாய். இப்போ நானே இந்த புக்கு கஷ்டப்பட்டு செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இதுக்கு நானே அட்டை போட்டுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
அதனால எங்கள் அப்பா அட்டை வாங்கிட்டு வந்தாரு.
ம்.
பெரிய புக்ஸுக்கெல்லாம் அட்டை போட்டு முடிச்சுட்டு சின்ன புக்ஸ்க்கு அட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
இந்த புக்கு மட்டும் நானே கஷ்டப்பட்டு செஞ்சது.
ம்.
ஒரு பேப்பர் வச்சு இவ்வளோ பேப்பர் இருக்கிற மாதிரி நான் சின்ன புக்கு ஸ்மால் புக் செஞ்சுட்டேன்.
ம்.
இப்போ செஞ்சுட்டேன்.
ம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
பாய்.
ம். ம்.
இப்போ நம்ம அட்டை போட்டு முடிக்க போகிறோம்.
ம்.
சித்த நேரத்தில் இந்த அட்டை போட்டு முடிச்சிடலாம்.
ம்.
இப்போ நம்ம இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு
ம்.
இப்போ நீங்கள் ஒன்று எழுதி வச்சிருந்தா அதை அழைச்சிடுறேன்.
ம்.
இப்போ நம்ம பேர் எழுதிக்கலாம். இந்த பென்சிலு என் பேர் இனிக்கா, நான் இனிக்கான்னு எழுதிக்கிறேன்.
ம்.
நான் மூணாவது படிக்கிறேன், நான் மூ மூன்றாம் வகுப்புன்னு எழுதிக்கிறேன்.
ம்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நம்ம நம்ம குட்டி நோட்டு அழகாக ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போது நம்ம ஒரு வேலை பண்ணணும்.
ம்.
இங்கே மடிச்சிருக்கிறதுல இந்த மாதிரி மாட்டி மாட்டி இருக்கும்.
ம். ம்.
அது எல்லாத்தையுமே சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துடணும்.
ம்.
இப்போது இப்படி இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையும் இப்படி ஒன்று ஒன்றா சேர்ந்து சேர்ந்து இருக்கும்.
ம்.
அதை நம்ம மேலே சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வந்துருச்சு. கட் பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா குட்டி நோட்டு அழகாக ரெடி ஆகிருக்கும். இப்போ நம்ம இங்கே கட் பண்ணணும்.
ம்.
இங்கே கட் பண்ணிட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். டாடா பாய்.